தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்களுக்கு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு வருவாய்த்துறை மானிய கோரிக்கையில் இன்னைக்கு நம்ம வாய்ப்பு கிடைத்து பேசணும். அதில் பட்டா இந்த ஆண்டு அஞ்சு லட்சம் பட்டா இலவச பட்டா வழங்கப்படும்னு சொல்லி நிதி நிலையத்தில் அறிவித்தாங்க. நம்மளுடைய வருவாய்த்துறை அமைச்சர்கிட்ட கேட்டேன், ஒரு வருஷத்தில் அஞ்சு லட்சம் பட்டா எப்படி உங்களால் கொடுக்க முடியும், சாத்தியக்கூறு இருக்குதான்னு சொல்லி கேட்டோம். இன்னும் பன்னெண்டு மாதம் இருக்குது, பன்னெண்டு மாதத்தில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இதை நேர்மையாகவும் தூய்மையாகவும் ஏழை மக்களுக்கு அந்த பட்டா போய் சேரணும், இது எனது கோரிக்கை. ரெண்டாவது, சேலம் மாவட்டம் சென்னைக்கு அடுத்தது பெரிய மாவட்டம், அதை மூன்றாக பிரிக்கணும். ஆத்தூர், மேட்டூர், சேலம் மூணாக பிரிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தை ரெண்டாக பிரிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். கடலூர் மாவட்டத்தை ரெண்டாக பிரிக்கணும்னு சொல்லியிருக்கோம். திருவள்ளூர் மாவட்டத்தையும் ரெண்டாக பிரிக்கணும், இது இந்த ஆண்டெல்லாம் நீ பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். இதில் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினருங்கிற முறையில் சென்ற ஆண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நானூற்றி அறுபத்தஞ்சு டிஎம்சி தண்ணி கடலில் கலந்துருக்குது. அப்போது மேட்டூர் அணை கொள்ளளவு தொண்ணூற்றி மூணு புள்ளி நாலு ஏழு டிஎம்சி, மூன்றில் ஒன்றில் மூணு பங்கு கடலில் கலந்துருக்குது. நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, இரண்டாயிரம் கோடி திட்டத்தை ஒதுக்கி நாகப்பட்டினம் வரைக்கும் அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டி நீங்கள் தண்ணி தடுத்து ஒரு சொட்டு தண்ணி கூட கடலை கலக்காமல் பார்த்துக்கணும், ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். இந்த திட்டம் பதினஞ்சு மாவட்டத்திற்கு பதினஞ்சு மாவட்டத்திற்கு விவசாயத்திற்கு, கால்நடைக்கு, குடிநீருக்கு பயன்படும். தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சொத்தாக மாறும், விலைவாசி குறையும். அண்டை மாநிலத்திலிருந்து நம்ம காயோ அரிசி பருப்பு பால் எதுவும் வாங்க தேவையில்லை. இதை தமிழ்நாடு அரசு செய்யணும்னு சொல்லி கேட்டோம். முதலமைச்சர்கிட்ட போய் சொன்னோம். நாங்கள் வந்து தொப்பூர் டு பவானி மத்திய நெடுஞ்சாலைத்துறையில் ரோடு போட்டிருக்காங்க, நூற்றி நாற்பத்தொம்பது கோடி. அதில் சுங்கச்சாவடி தொப்பூர்லேயும் பவானிலையும் அறி போட்டிருக்காங்க. அதை தடுக்கணும். நான் சென்ற மாதம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அண்ணன் அன்புமணி அவர்களுடைய தலைமையில் மத்திய நெடுஞ்சாலைத்துறை போக்குவரத்து துறை நிதின் கட்கரி சந்தித்தோம். அமைச்சர் அவர்களே, நீங்கள் இந்த தொப்பூர் டு பவானி நெடுஞ்சாலைத்துறையில் சுங்கச்சாவடி எடுக்கணும்னு சொல்லி சொன்னோம். அவர் எனக்கு ஒரு தபால் அனுப்பியிருக்காரு. நான்கு வழி சாலைகள் இருக்கின்ற வசூலை அறுபது சதவீதம் குறைச்சி வசூல் பண்ணியிருக்காங்க. அதை தடுக்கணும்னு சொல்லி நெடுஞ்சாலைத்துறையில் கேட்டிருக்கிறோம். மேச்சேரிக்கு புறவழிச்சாலை புறவழிச்சாலை மேச்சேரியில் கேட்டிருக்கிறோம். ஓமலூர் அடிக்கடி ஓமலூரில் ஒரு மணி நேரம் விபத்து நடக்குது. அதை ரயில்வே மேம்பாலம் நம்ம தமிழ்நாட்டில் போடணும்னு சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது, சதுப்பு நிலம் சதுப்பு நிலம் எவ்வளவு ஆக்கிரமிப்பு எடுத்திருக்கிறீர்கள், அதுக்கு வரைபடத்தை நீங்கள் வருவாய்த்துறை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம்.
மேச்சேரியில் இப்போ இதில் இப்போ பேச விடலை. பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு தொகுப்பு வீடு தொகுப்பு வீடு அங்கீகாரம் செய்து தொலைக்காட்சி முன்னணி நிறுவனத்திற்கு பத்திரிகை தொலைக்காட்சி நம்மளை நிருபர்களுக்கு தொகுப்பு வீடு வழங்கணும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இலவச வீடு கொடுக்குறாங்க, அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அவர்களுக்கு இந்த வீடு கட்டும் திட்டத்தை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் சொல்லி சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கு இலவச பஸ்ஸு, தொலைக்காட்சி நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் தமிழ்நாடு முழுக்க அவர்கள் செல்வதற்கு இலவச பஸ்ஸு பயணம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். ஆக இந்த திட்டத்தை இந்த அதே மாதிரி பேரவை பேரவையில் இருக்கிற காவல் பேரவை காவலர்களுக்கு சென்ற ஆட்சியில் சாப்பாடு டிஃபன் கொடுத்தாங்க, இப்போ நிறுத்தியிருக்காங்க. அதை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். பேரவை காவலர் சட்டமன்றத்துக்குள்ள இருக்கிற காவலர்களுக்கு சென்ற ஆட்சியில் மதிய உணவும் காலை உணவும் வழங்கப்பட்டது, அதை நிறுத்தியிருக்கிறார்கள். அதை பேரவைத் தலைவர் இந்த ஆண்டாலும் அந்த அவை காவலர்களுக்கு வெளியே இருக்க காவல்துறைக்கு உள்ளே இருக்கிற ஓயாக்களுக்கு வழங்க முடியுமா என்று நான் கேள்வி எழுப்பியிருக்கின்றேன். அது பேசந்தான் கொடுத்துருக்காங்க. ஆகவே உபரிநீர் திட்டத்தில் சேலம் மாவட்டத்திற்கு தஞ்சாவூருக்கு எப்பெல்லாம் தண்ணீர் திறக்க போகுதோ அப்போ சேலம் மாவட்டத்திற்கு ரெண்டு டிஎம்சி தண்ணி பாசனத்துக்கு ஒரு ஆண்டு ஒன்று கொடுக்கணும், எங்களுடைய கொள்கை விவசாயத்தினுடைய கொள்கைன்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். ஆகவே பல்வேறு கோரிக்கையை நாங்கள்லாம் கொடுத்து வருவாய்த்துறையில் கொடுத்துருக்கின்றோம். ஆகவே அங்கே மேட்டூரில் ஐயாயிரம் பேர்த்துக்கு ஐம்பது வருஷமாக குடியிருக்காங்க, பொதுப்பணித்துறை நிலத்தில் குடியிருக்காங்க. அதை வகை மாற்றி வருவாய்த்துறைக்கு அந்த இடத்த மாற்றி அந்த பட்டா வழங்கணும்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கிறோம். இதில் பட்டாவில் எம்எல்ஏ, ஒன்றிய செயலாளர், எம்பி யாருடைய தலையீடும் இல்லாமல் அந்த ஏழை மக்களுக்கு அரசு கட்டணத்தை பெற்று அந்த பட்டா போய் சேரணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் மூத்த அமைச்சர் கே கே எஸ் சாரை கேட்டிருக்கின்றோம். உங்களை தொலைக்காட்சி வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், மேட்டூர் அணை உபரி நீர் கடலில் கலக்காமல் இரண்டாயிரம் கோடி ரூபாய் திட்டத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அதில் வன்னியர் மக்கள் மட்டும்தான் மூணு கோடி மக்கள், மெஜாரிட்டி சமுதாயம் வாழ்கிறது. அந்த சமுதாயம் பின்னோக்கி வாழ்கிறார்கள். அவர்கள் கல்வியில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில் இல்லாத நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை உயர்வதற்கு சென்ற ஆட்சியில் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாங்க. அது இப்போ நடைமுறையில் இல்லை. முதலமைச்சர் கனத்த இதயத்தோடு எங்களோட மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக சட்டமன்றத்தில் அடியே படாமல் எங்கள் நிறுவன தலைவர் வந்து நேரடியாக முதலமைச்சர் பார்த்தாங்க. அப்பயும் செவி சாய்க்கல.
மருத்துவர் அன்புமணி முன்னாள் அமைச்சர் அவர்கள் அண்ணன் அவரும் வந்து பார்த்தாங்க, கிடைக்கல. அப்படி உங்களுக்கு கொடுக்க முடியல, அனைத்து ஜாதிக்கும் வழங்க வேண்டும். இந்த ஆண்டு சாதி வாரி கணக்கெடுத்து வன்னியர் மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். இந்த கோரிக்கையை இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு செய்வார்களா என்று உங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்து எம்எல்ஏக்களுக்கு கார் கேட்டிருந்தீங்க.
ஆமாம், இப்போ நல்ல கேள்வி கேட்டீங்க. ஐநூறு ஓட்டு நகராட்சி கவுன்சிலருக்கு வெறும் ஐநூறு ஓட்டு, மூணு கிலோமீட்டர் தான் சுற்றுறாங்க. மூணு கிலோமீட்டர் சுற்றளவு ஐநூறு ஓட்டு. அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கார் கொடுத்துருக்குது. எம்எல்ஏவுக்கு ரெண்டரை லட்சம் ஓட்டு, மூன்றரை லட்சம் மக்கள் தான், அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றுப்பரப்பு. ஆனால் எங்களுக்கு கார் இல்லை. இது இந்த சட்டத்தை நீங்கள் தீர்மானம் கொண்டு வந்து கார் கொடுக்கணும். அப்புறம் மூணு கோடி அந்த சட்டமன்ற வளர்ச்சி நிதி கொடுக்குறீங்க, அதில் ஐம்பது லட்சம் வரி போயிடுது, டேக்ஸ் பதினெட்டு பர்சன்ட் போயிடுது. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி தான் வருது. அந்த சட்டமன்ற நிதி பத்தாது, அஞ்சு கோடியாக உயர்த்துங்க, இந்த ஆண்டாக கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் சட்டமன்றம் மற்ற குஜராத்து, ஆந்திரா, தெலுங்கானாவில் ரெண்டரை லட்ச ரூபா சட்டமன்ற உறுப்பினருக்கு சம்பளம். இப்போ ஒரு லட்சத்தி ஐயாயிரம் தான் கொடுக்குறாங்க. அந்த சம்பளத்தை இரண்டு லட்சமாக வழங்கணும். அங்கே ஒரு எம்எல்ஏ சுற்றி பெட்ரோலு, டிரைவரு, பிஏ, கோயில், கல்யாணம், எம்எல்ஏ ஆனால் இதை செய்ய முடியல, அதை தடுமாற சூழ்நிலையாக இருக்குது. ஆக தமிழ்நாடு அரசு இந்த கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு லட்சம், சட்டமன்ற நிதி தொகுதி நிதி அஞ்சு கோடி, ஒரு காரு இதை வழங்கணும். தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்களுக்கு தொகுப்பு வீடு, போக்குவரத்து, அந்த போக்குவரத்துக்கு இலவச பஸ் பாஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் வரி ஏய்ப்பு செய்கிறார்கள், தமிழ்நாட்டில் வரி ஏய்ப்பு செய்கிறார்கள். அந்த வரி ஏய்ப்பு கண்டுபிடித்து அந்த தடுத்து அந்த வரி ஏய்ப்பை தமிழ்நாடு அரசு அரசுக்கு வருமானமாக மாற்றணும்னு சொல்லி நான் நிதியமைச்சரிடம் நான் மனு கொடுக்க போகிறேன். இப்போ நிதியமைச்சரிடம் மனு கொடுக்க போகிறேன். அதை தடுத்தாவே ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடி வரும் சிறு தொழில். ஆனால் வரி வைப்பு செய்கிறாங்க என்பதை சொல்லி நிர்வா நிர்வாகம் சீராக இருக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் மூணு முறை பார்த்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏன்னு சொல்லி பார்க்காம அவர் எந்திரிச்சு மனு வாங்கினார். மனு வாங்கி புகைப்படம் புகைப்படம் எடுத்துக்கிட்டோம். புகைப்படத்தை மூன்று கோரிக்கையும் நிறைவேற்றுகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியாருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன், வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். ஆகவே இந்த என்னுடைய கோரிக்கையை கனிவோடு நிதியமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் தலைமை செயலாளர் அவர்களும் என்னோட முக்கியமான கோரிக்கை, கடலை கலக்கக்கூடாது, வரி ஏய்ப்பு தடுக்கணும், தொலைக்காட்சி வீடு கொடுக்கணும், பட்டா நேர்மையாக வழங்கணும். ஆக இந்த திட்டத்தை நீங்கள் மூணு திருவண்ணாமலை, சேலம், கடலூர், திருவள்ளூர் மாவட்டத்தை பிரிக்கணும், மேச்சேரியை தாலுகா ஆகணும்னு சொல்லி நான் பல கோரிக்கை வச்சிருக்கேன். இந்த திட்டத்தை செய்தால் தமிழ்நாடு கடன் இல்லாமல் மாநிலமாக மாறும், மக்கள் வளருவார்கள், விவசாய பெருங்குடி மக்கள் வளரும்னு சொல்லி உங்கள் வாயிலாக முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எதிர்கட்சி தலைவரை வந்து சரித்திர நாயகன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. பாமக வந்து பாஜக கூட்டணி இருக்கு. இந்த அதிமுகவோட இன்னும் கூட்டணியில இருக்க மாதிரி ஒரு ஐடியாவா? ஏன்னா சரித்திர நாயகன் சொல்லிருக்கீங்க.
இல்லை, கூட்டணிக்கு நம்ம செஞ்சதை பாராட்டுறோம். இப்போ சேலத்தில் ஐம்பத்தஞ்சு வருஷமாக பல அமைச்சர் இருந்தாங்க. சேலம் மாவட்டத்தில் இந்த இந்தியாவில் ரெண்டாவது பெரிய அணை மேட்டூர் அணை. அதிலிருந்து நூற்றி இருபது ஏரி, நூற்றி இருபது ஏரிக்கு பத்தாயிரம் விவசாய ஏக்கருக்கு நூற்றி ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி திட்டத்தை கொடுத்துருக்காரு. அந்த தொகுதியை சார்ந்தவன் நன்றி சொல்லணுமா வேண்டாமா? மேட்டூர் அணை இருக்குது, தண்ணி இருக்குது, சேலம் மாவட்டத்துக்கு கொடுக்கலையே. இப்போ அவருக்கு நம்ம திருப்பி ஐநூறு கோடியை கொடுக்க போகிறோம். நன்றி சொல்கிறோம், அவரை பாராட்டுறோம், இதயபூர்வமான பாராட்டுகள். அதை அந்த திட்டத்தை நிறுத்திடுவாங்கன்னு நினச்சாங்க. எடப்பாடி முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை கொடுத்தாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஏற்பட்ட உடனே அந்த திட்டத்தை நிறுத்தி போடுவாங்க, பேர் வந்துருன்னு நினச்சோம். மேட்டூர் மக்கள், சேலம் மக்கள்லாம் கேட்டாங்க, ஏங்க அதிமுக ஆட்சி போயிருச்சு, திமுக ஆட்சி வந்துருச்சு, எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்தி போடுவாங்களான்னு கேட்டாங்க. அதை உடனடியாக முதலமைச்சர்கிட்டையும் துறை ரீதியான அண்ணன் துரைமுருகன்ட்டையும் கேட்டேன். இல்லைப்பா, அது நல்ல திட்டம், நிறுத்த மாட்டேன், இந்த திட்டத்தை நானே வந்து இரண்டாவது வருஷம் தொடங்குறேன்னு சொல்லி துரைமுருகன் அவர்கள் மேட்டூருக்கு வந்து அவரே அந்த பம்பிங் மோட்டரை சுவிட்சை போட்டு அந்த உபரிநீர் திட்டத்தை தொடங்கி வச்சார். ஆக அவருக்கு சரித்திரம் படைத்திருக்கிறாரு. அவருக்கு பேர் வந்து நினைக்காமல் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்து நாலாயிரம் ஏக்கர் என்னோட சேலம் மாவட்ட மக்கள் பயனடைகிறார்கள். விவசாய சார்பில் எடப்பாடியாருக்கும் தளபதியாருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில், விவசாயி சார்பில், சேலம் மாவட்ட சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாயிலாகவும் சொல்ல இருக்கிறேன்.